ஒரு துப்பாக்கி மாத்திரமல்ல, 20 துப்பாக்கிகள் தொலைந்திருக்கின்றன, வெளியே சென்றிருக்கின்றன. அது விற்கப்பட்டதா அல்லது பாதாள உலக குழுவுக்கு கொடுக்கப்பட்டதா அல்லது வேறு ஏதாவது வகையிலே எங்கேயோ ஓரிடத்தில் பதுக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறதா என்பது, திருடப்பட்டதா என்பது முழுமையாக விசாரணை செய்யப்படவில்லை. சற்று காலங்களின் முன்பாக கோத்தபாய அரசு, மஹிந்த அரசுகள் இருக்கின்ற பொழுது இந்த வெள்ளைவான் கடத்தலுக்கும் டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களுடைய குழு EPDPக்கும் தொடர்பிருப்பதாக பலர் விமர்சித்திருந்தார்கள், பலர் கூறியிருந்தார்கள். சில ஊடகங்கள் சில ஆதாரங்களையும் தெரிவித்திருந்தது. இருந்தாலும் கூட அதை தட்டி கேட்க இதுவரை ஒருவரும் வரவில்லை. மகேஸ்வரன் அவர்களையும் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள்தான் கொலை செய்தார்கள் என்று மகேஸ்வரனுடைய மனைவி சத்யகலா அவர்கள் பகிரங்கமாக பேசி திட்டியது நாங்கள் ஒலி ஒளி நாடாக்கள் மூலமாக பார்த்திருக்கின்றோம். கடத்தல் குற்றச்சாட்டில் கூட டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களையோ அல்லது அவருடைய கட்சியினரையோ கைது செய்வதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றேன் இலங்கையன். இந்த செய்தி டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த செய்தி மற்றவர்கள் பார்க்காத கோணத்திலே இந்த செய்தி இருப்பதால் கடைசி வரையும் இந்த செய்தியை கேட்டுவிட்டு உங்களுடைய விமர்சனங்களையோ அல்லது அதற்கான சாதகமான பாதகமான கருத்துக்களை நீங்கள் கீழே கொமெண்ட்ஸ் பாக்ஸில் பொறியுங்கள். எழுதுவதற்கு நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தியதன் பிற்பாடு அந்த உங்களுடைய விமர்சனங்களை நாகரீகமான தமிழிலே பதியுமாறு தாழ்மையாக எம் தமிழ் உறவுகளை கேட்டுக்கொள்கின்றோம். ஆம், இந்த அலசலிலே டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள் ஒரு சில தினங்களுக்கு முன்பாக கைது செய்யப்பட்டது நாங்கள் அறிந்த விடயம். அவருக்கு 3 நாட்கள் வைத்து விசாரணை செய்வதற்கு அவகாசம் கொடுக்கப்பட்டது. இருந்தாலும் கூட அது வருகின்ற, அதாவது 9 நாட்களுக்கு அதனை நீடித்திருக்கிறார்கள். அந்த 9 நாட்களுக்கு பிற்பாடுதான் அவருடைய வக்கீலோ அல்லது வேறு அவராகவோ நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அந்த விசாரணைகளிலே திருப்பங்கள் ஏற்பட்டால், கால அவகாசம் ஏற்பட்டால் நிச்சயமாக அந்த நேரம் கூட அந்த காலம் கூட நீடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆம், இந்த டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள் ஒரு கைத்துப்பாக்கி விடயமாக அந்த அவருக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்புக்கு கொடுக்கப்பட்ட கைத்துப்பாக்கி ஒரு பிரதானமான பாதாள உலக குழுவிலே இருந்த ஒரு ஒருவர் இடத்தில் அகப்பட்டதாகவும் அவர் அதை பிரயோகித்ததாகவும் இது இவரூடாக கொடுக்கப்பட்டது என்று அவருக்கு கொடுக்கப்படுகின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த இலக்கத்தை வைத்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதை அவரிடத்தில் கேட்கின்ற பொழுது அவர் எனக்கு தெரியாது என்ற ஒரு பதிலைத்தான் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி இருந்தாலும் அதன் பிற்பாடு இப்பொழுது ஒரு சில தினங்களின் பிற்பாடு ஒரு துப்பாக்கி மாத்திரமல்ல, 20 துப்பாக்கிகள் தொலைந்திருக்கின்றன, வெளியே சென்றிருக்கின்றன. அது விற்கப்பட்டதா அல்லது பாதாள உலக குழுவுக்கு கொடுக்கப்பட்டதா அல்லது வேறு ஏதாவது வகையிலே எங்கேயோ ஒரு இடத்தில் பதுக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறதா என்பது, திருடப்பட்டதா என்பது முழுமையாக விசாரணை செய்யப்படவில்லை. இருந்தாலும் கூட 1500க்கு மேற்பட்ட ரவைகளும் அந்த துப்பாக்கிகளுடைய அந்த ரவைகளும் காணாமல் போயிருக்கின்றன. கை துப்பாக்கிகள் உட்பட இந்த துப்பாக்கிகள் காணாமல் போயிருக்கின்றன. இந்த வகையிலே யோடனை செய்கின்ற ஊடகங்களை தாண்டி நாங்கள் பார்க்கின்ற வகையிலே இந்த துப்பாக்கிகள் சில வேளைகளில் பாதாள உலக குழுவுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. காரணம், சற்று காலங்களின் முன்பாக கோத்தபாய அரசு, மஹிந்த அரசுகள் இருக்கின்ற பொழுது இந்த வெள்ளைவான் கடத்தலுக்கும் டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களுடைய குழு EPDPக்கும் தொடர்பிருப்பதாக பலர் விமர்சித்திருந்தார்கள், பலர் கூறியிருந்தார்கள், சில ஊடகங்கள் சில ஆதாரங்களையும் தெரிவித்திருந்தது. இருந்தாலும் கூட அதை தட்டி கேட்க இதுவரை ஒருவரும் வரவில்லை. இருந்தாலும் கூட அப்பொழுது அந்த ஆயுதங்கள் இராணுவத்திடமிருந்து ஒரு சில இடைத்தரகர்கள் ஊடாக பாதாள உலக குழுவுக்கு பாதுகாப்புக்காக ஆண்ட கட்சிகள், சந்திரிகாவாக இருக்கட்டும் அல்லது ரணிலாக இருக்கட்டும், ராஜபக்சவாக இருக்கட்டும், கோத்தபாய ராஜபக்சவாக இருக்கட்டும், இவர்களுடைய ஆட்சி காலத்திலே அந்த பாதாள உலக குழுவுக்கு இராணுவம் வைத்திருக்கின்ற ஆயுதங்கள் வைத்திருந்தது. அது இராணுவத்தினுடைய ஆயுதம் என்று அது எந்தவித சந்தேகமும் இல்லாமல் பல ஆதாரங்களை சாட்டியிருந்தார்கள். இப்பொழுது அந்த ஆதாரம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இராணுவத்திடத்திலே இருந்த அந்த ஆயுதங்களை இராணுவத்துக்கு பொது பொறுப்பாக இருந்தவர் சில வேளைகளில் இடைத்தரகராக டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களை அப்படியான குழுக்களை அல்லது போரின் முற்பாடு சித்தார்த்தன், புலோட் மற்றும் டெலோ இப்படியான குழுக்களின் ஊடாக கொடுத்திருக்கலாம் என்றொரு ஐயப்பாடு இருக்கிறது. அந்த வகையிலே வெளியிலே பல ஆயுதங்கள் பிடிபட்டு கொண்டிருக்கின்றன. இந்த வகையிலே 20 துப்பாக்கிகள் டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களுடைய பாதுகாப்புக்கு கொடுக்கப்பட்ட துப்பாக்கிகள் காணவில்லை என்று அந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த துப்பாக்கிகள் எங்கே இருக்கிறது, அது கண்டுபிடிக்கப்பட்டதா, அந்த இலக்கங்களை வைத்து எங்கே இருந்தது என்பதை இவர்கள் தேடி வருகின்றார்கள். அந்த குற்றம் சுமத்தப்பட்ட அந்த குற்றவாளிகள், அதாவது பாதாள உலக குழுவினுடைய அந்த குழுவிலே இருந்தவர்கள், அவர்களுடைய சாட்சியத்தின் பேர் தான் ஒவ்வொன்றும் துலக்கப்பட்டிருக்கிறது. சரி, இந்த ஆயுத விடயத்தை நாங்கள் ஒரு புறம் ஒதுக்கி வைத்தால், அடுத்தபடியாக இந்த வெள்ளைவான் கடத்தலிலே எத்தனையோ வர்த்தகர்கள் கடத்தப்பட்டிருக்கிறார்கள், எத்தனையோ அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் கடத்தி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏன் மகேஸ்வரன் அவர்களையும் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள்தான் கொலை செய்தார்கள் என்று மகேஸ்வரனுடைய மனைவி சத்யகலா அவர்கள் பகிரங்கமாக பேசி திட்டியது நாங்கள் ஒலி ஒளி நாடாக்கள் மூலமாக பார்த்திருக்கின்றோம். இருந்தாலும் அதை டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள் செய்யவில்லை, EPDP செய்யவில்லை, அதை விடுதலை புலிகளிலே இருந்த ஒருவர் தான் செய்தார், விடுதலை புலிகள் தான் அதை செய்தனர் என்று நிரூபணமாகி அவருக்கு தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது இங்கே நாங்கள் குற்றங்கள் டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள் இழைத்திருந்தாலும் கோத்தபாய ராஜபக்ச, ரணில் மற்றும் மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது சந்திரிகா அம்மையாருடைய காலத்தில் தான் பொன்னம்பலம் அவர்கள், குமார் பொன்னம்பலம் அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அதை கொலை செய்வதற்கு முழுமையாக இயங்கியது EPDP என்றும் கூற்று சுமத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அந்த குற்றம் பலரால் வெளியே கொண்டு வரப்படுகிறது. அந்த செய்தியின்படி பார்த்தால் கூட அப்படி நடந்திருந்தால் சந்திரிகா அம்மையாருக்கும் சில தண்டனைகள் விதிக்கப்படலாம். அதே வேளையிலே இந்த வெள்ளைவான் கடத்தலுக்கும் டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களுக்கு உண்மையிலே தொடர்பிருந்தால் நிச்சயமாக இனி டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள் தண்டனை கிடைக்கப் போகின்ற கட்டத்திலே யார் தன்னை வைத்து இயக்கினார்களோ, யாராருக்கு குற்றம் செய்தாரோ, தான் தப்பிப்பதற்கும் அல்லது அப்ரூவர் ஆகுவதற்கும் அவர் மற்றவர்களை காட்டி கொடுக்க தயங்க மாட்டார். நிச்சயமாக காட்டி கொடுக்க வேண்டும், தன்னுடைய உயிரையும் வாழ்க்கையையும் காப்பாற்றுவதற்காக. அதே வேளையிலே டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர் அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது EPDPயினர் பல மண் கொள்ளைகள், கொலைகள், கொள்ளைகள், கடத்தல்கள் ஈடுபட்டார்கள் என்று நிரூபிக்க முடியாத நிரூபித்த செய்திகளும் கூறுகின்றன. அப்படி பார்க்கின்ற பொழுது டக்ளஸ் தேவானந்தா ஐயா மாத்திரமல்ல, டக்ளஸ் தேவானந்தா ஐயாவினூடாக கை காட்டப்பட்டு அவருடைய இயக்கத்திலே இருந்து டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களுடைய அடியாட்களாக இருந்து இந்த கொலை, கொள்ளை இப்படியான செயல்களில் ஈடுபட்டவர்களையும் நிச்சயமாக அனுரா அரசு கைது செய்ய போகிறது.
அந்த வகையிலே பலர் நாட்டை விட்டு ஓடிவிட்டார்கள் என்று கூறப்படுகிறது. ஆனால் சிலர் நாட்டை விட்டு ஓடுவதற்கும் சாத்தியப்பாடுகள் இருக்கிறது. இப்பொழுது நிச்சயமாக டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களின் பின்னால் குற்றச் செயல்கள் யாராவது இருந்து செய்திருந்தால் நிச்சயமாக அவர்கள் ஒரு சில தினங்களுக்குள்ளேயே நாட்டை விட்டு சென்றிருப்பார்கள், அரசியல் தஞ்சம் புகுந்திருப்பார்கள். அல்லது அயல் நாடான இந்தியாவிற்கோ நேபாளத்திற்கோ அல்லது மலேசியா, சிங்கப்பூர் இப்படியான இடங்களுக்கு, தாய்லாந்திற்கு விசா எடுக்கக்கூடிய இலகுவாக செல்லக்கூடிய இடங்களுக்கு சென்றிருப்பார்கள். ஆனால் சென்றாலும் அனுரா அரசு தொடர்ந்து கைது செய்கின்ற நடவடிக்கைகள் ஈடுபட்டு கொண்டு வருகிறது. அதுவும் நடக்கும். இங்கே நிரூபிக்கப்படாத பல பல குற்றச்சாட்டுக்களும் டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. அதாவது கோத்தபாய ராஜபக்ச ஆட்சியிலே நேரடியாக அவர்கள் குற்றச் செயல்களிலே, கொலைகளிலே, கடத்தல்களிலே ஈடுபடாவிட்டாலும் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஊடாக பல விடயங்களை நிகழ்த்தியதாகவும் கூறப்படுகிறது. அதற்கு ஒரு சாட்சியாக பகிரங்கமாக விண்ணன் என்கின்ற பிரதானமான ஒரு பெரிய ஒரு வர்த்தகர் இயக்கம் இருக்கின்ற காலத்திலே வாலையும் காட்டி தலையையும் காட்டினது போல அரசாங்க தரப்போடும் விடுதலை புலிகள் தரப்போடும் பேச்சுவார்த்தை நடத்தி கப்பல் நூடாக இந்தியாவிலிருந்தும் கொழும்பிலிருந்தும் பொருட்களை ஏற்றி வந்து யாழ்ப்பாணத்தில் விற்ற ஒருவர். அந்த வகையிலே டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடு நெருங்கிய உறவை பேணியவர். டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களால் பல கோடிகளை உழைத்தவர். அதே வேளையிலே பல கோடிகளை டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களும் அவரினூடாக உழைத்திருக்கிறார் என்பதை அவர் பகிரங்கமாக ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டிலே கூறியிருக்கிறார். அவருடைய ஒலி ஒளி நாடா இப்பொழுது தொடர்ந்து மீண்டும் மீள் ஒளிபரப்பை Lanka4 ஊடகம் உட்பட அனைவரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள் பல குற்றங்களை செய்திருப்பது அவர் நேரடியாக கூறுவதையும் சில வேளைகளில் அவரையும் இந்த கைதின் பிற்பாடு கைது செய்து விசாரிப்பதற்கும் சாத்தியம் இருக்கிறது. அதே வேளையிலே அந்த விண்ணன் அவர்கள் 2009ஆம் ஆண்டின் பிற்பாடு கைது செய்யப்பட்ட பொழுது அவர் கோத்தபாய அரசோடு பேரம் பேசி வெளியே வந்து, அதை அவரே கூறுகிறார், பெரிய பணம் தொகையை கொடுத்து வெளியே வந்து அதன் பிற்பாடு பெரிய அளவில் வர்த்தகம் செய்து கொண்டிருக்கிற ஒருவர். அப்படியானால் கோத்தபாய அரசுக்கும் இவர் லஞ்சம் கொடுத்திருக்கலாம். இப்படி பல விடயங்களை பார்க்கின்ற பொழுது இங்கே டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களால் விண்ணன் அவர்கள் அழைத்து நிச்சயமாக விசாரிக்கப்படுவார். டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களோடு பொறுப்பாக இருந்தவர்கள், பாதுகாவலர்கள் இருந்தவர்கள், பொறுப்பான சில வேலைகளை கடத்தல்கள், அப்படி பல சட்டத்துக்கு விரோதமான செயல்களில் ஈடுபட்டவர்களும் கைது செய்யப்படுவார்கள், விசாரிக்கப்படுவார்கள். அத்தோடு கூட சந்திரிகா அம்மையாருக்கு கூட செக் வைத்திருக்கலாம் அனுரா அரசு. அடுத்ததாக இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் கோத்தபாய ராஜபக்ச அவர்களை வலையில் போடுவதற்காகவும் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை வாயை கிளறி இவருக்கு அழுத்தங்களை கொடுத்து அவர் செய்த குற்றங்கள் யாருக்காக செய்தார் என்பதை பார்த்து அவரை கூட மீண்டும் அழைத்து டக்ளஸ் தேவானந்தா கைது தொடர்பாக அந்த குற்றச் செயல்கள் தொடர்பாக விசாரிப்பதற்கும் சாத்தியம் இருக்கிறது. அதற்குள் ராஜபக்ச அவர்களோ இதற்குள் நாமல் வருவதற்கு சான்ஸ் இல்லை. ஏனென்றால் அவர் ஒரு இளமையானவர். அவருக்கும் நேரடியாக டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களுக்கும் அந்த டீல்கள், அந்த ஒப்பந்தங்கள், அந்த கடத்தல்கள் இப்படியான விடயம் இருப்பதாக தெரியவில்லை. அதனால் அவர் தப்பிக்கொள்வார். சில வேளைகளில் ராஜபக்ச அவர்கள் அழைத்து விசாரிக்கப்படலாம், தண்டனை கொடுக்கப்படலாம், அல்லது கோத்தபாய ராஜபக்ச அவர்களுக்கு பெரும் பங்கு இருப்பதாக, அதாவது செய்திகள் உண்மையாக இருந்தால், குற்றச்சாட்டுக்கள் உண்மையாக இருந்தால் டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களை அவர்கள் வைத்து பகடக்காயாகவும் ஒரு தாதாவாகவும் வைத்து நடத்தி இருந்தால் பல விடயங்கள் இங்கே வெளிவரப் போகின்றன. அத்தோடு கூட இந்த போதை வஸ்து கடத்தலிலே மிக பிரதான சக்தியாக இந்த பாதாள உலக குழு இருந்ததன் காரணத்தினால் போதை வஸ்து கடத்தல் குற்றச்சாட்டில் கூட டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களையோ அல்லது அவருடைய கட்சியினரையோ கைது செய்வதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதே வேளையிலே பாதாள உலக குழுவுக்கும் கோத்தபாய அரசுக்கும் இடையிலே பாலமாக டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களும் இராணுவத்திலே அந்த களவாக திருட்டுத்தனமாக ஆயுதங்களை எடுத்து விற்பனை செய்கின்ற முன்னாள் இராணுவ அதிகாரிகளாக இருக்கட்டும், இந்நாள் இராணுவ அதிகாரிகளாக இருக்கட்டும், அப்பொழுது இராணுவ அதிகாரிகளால் இருந்தவர்களும் சில வேளைகளில் அகப்படலாம். ஆனால் இந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கைது இவருக்கு மாத்திரமல்ல, இவர்களுடைய கைது நிச்சயமாக பெரும் பெரும் புள்ளிகளை நோக்கித்தான் இந்த கோலத்துக்கு புள்ளியை போட்டது போல ஒரு பெரிய ஒரு கோலத்தை வரைவதற்காகத்தான், அந்த சிறைப்பிடிப்புக்காகத்தான் இவர்களை கைது செய்திருக்கலாம். அடுத்ததாக ஒரு கைது இடம்பெறப் போவதாக கூறப்படுகிறது. அது மட்டக்களப்பில் கருணா அவர்களோ அல்லது செல்வம் அடைக்கலநாதனோ அல்லது ஸ்ரீதரனோ இப்படி இனம் தெரியாத ஒருவர் திடீரென்று கைது செய்யப்படலாம். அந்த வகையிலே நாங்கள் இந்த செய்தியை எந்த ஆதாரமும் இல்லாமல் வெளியிடவில்லை. இந்த ஆதாரங்கள் ஏற்கனவே வந்த நடந்து கொண்டிருக்கின்ற ஊகத்திலேயும் சில செய்திகளையும் வைத்து விண்ணன் போன்றவர்களுடைய சாட்சியங்களையும் வைத்துத்தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் இந்த செய்திகள் அலசல்கள் தொடர்ந்தும் உங்களுக்காக ஒலிபரப்பப்படும். தொடர்ந்தும் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கின்றது. இலங்கையன் Lanka4 ஊடகம் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உதவி வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.